ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒம்பது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஆரம் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் அளவுள்ள வட்டத்தின் பரப்பளவு காண்க. பை வந்து மூணு புள்ளி பதினாலு என்க. நம்ம பையோட மதிப்பு இதான் எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு ஆரம் கொடுத்துக்கிறாங்களா, அப்போ எழுதுங்க ஆரம் ஆர் is equal to இருபத்தி ஓரு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் வட்டத்தின் பரப்பளவு வட்டத்தின் பரப்பளவு is equal to இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் அலகுகள்னு வரும். அப்போது பையோட மதிப்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்க கொஷினில்? மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் ஆறு எவ்வளோ? இருபத்தொன்று. ஸ்கொயர்னால் ரெண்டு முறை போடணும். அப்போ இருபத்தொன்று சென்டிமீட்டரில் சொல்லியிருக்கனால சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்றுனா ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு ஒன்று ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போது ஒன்று நாலு நாலு. அப்போ நானூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் மூணு புள்ளி பதினாலு. அப்போது ஒரு நாள் நாலு, நாலு நாள் பதினாறு, மீதி ஒன்று, நாலு நாள் பதினாறு, ஒன்று கூட்டிங்கன்னா பதினேழு, ஓர் ஒன்று ஒன்று, நாலு ஒன்று நாலு, நாலு ஒன்று நாலு, ஓர் மூணு மூணு, நாலு மூணு பன்னிரெண்டு, மீதி ஒன்று, நாலு மூணு பன்னிரெண்டு, ஒன்று கூட்டிங்கன்னா பதிமூணு. அப்போது நாலு ஆறு ஒன்று கூட்டிங்கன்னா ஏழு, ஏழோட நாலு கூட்டிங்கன்னா பதினொன்று, பதினொன்னோட மூணு கூட்டிங்கன்னா பதினாலு, மீதி ஒன்று, ஒன்றோட ஒன்று கூட்டிங்கன்னா ரெண்டு, ரெண்டோட நாலு கூட்டிங்கன்னா ஆறு, ஆறோட ரெண்டு கூட்டிங்கன்னா எட்டு, இந்த பதிமூணு அப்படியே வரும். ரெண்டு ஸ்தா புள்ளி வந்து ரெண்டு ஸ்தானத்துக்கு முன்னாடி இருக்கிறதுனால இங்கேயும் புள்ளி வந்து ரெண்டு ஸ்தானத்துக்கு முன்னாடி போடுங்க. அப்போ இங்கே புள்ளி வருமா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி நாலு. அப்போது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ கடைசியாக எழுதுங்க, தேர்ஃபோர் வட்டத்தின் பரப்பளவு is equal to ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒம்பது முடிஞ்சிச்சு.